திருச்சியில வந்து நேருக்கான வாய்ப்புகள் வந்து இப்ப ரொம்ப பிரகாசமா தான் இருக்கு. ஆனாலும் கூட தாவைக்காவால ஏதாவது ஒரு சிறு பாதிப்போ இல்லைன்னா வந்து ஒரு சிறு சலனமோ ஒரு இழுபறி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் வந்து அதிகம்.
கே நேருக்கே.
நேருக்கே. அப்ப பிஜேபி இந்த தடவை ஸ்ரீரங்கத்துல வந்து சேர்ந்தாங்க அப்படின்னா நிச்சயம் வந்து தீர ஸ்ரீரங்கத்துல ஏடிஎம்கே வெல்வதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் இருக்கு.
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.
மணச்சாநல்லூர் தொகுதி கதிரவன், தனலட்சுமி அந்த கிட்னி திருட்டு வழக்கு இருக்கு இல்லைங்களா? கிட்னி திருட்டு வழக்குல அவங்களோட மகன் தான் இப்ப வந்து மணச்சாநல்லூர் எம்எல்ஏ கதிரவன். அப்ப அந்த கிட்னி திருட்டு ஊழலுமே வந்து ஒரு பெரிய இம்பாக்டை வந்து மக்களிடத்துல வந்து ஏற்படுத்தி அங்கேயுமே வந்து ஒரு இழுபறி வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து.
ம். ம்.
தனிநபர் செல்வாக்குங்கிறது வந்து அதிமுக வந்து அவங்க பழக்கப்படல. ஏன்னா ஒரு 2016 எலெக்ஷனுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அமைச்சர்களோட பேரு எந்த அளவுல போடணும், மாவட்ட செயலாளர்களோட பேரு பேனர்ல எந்த அளவுல வரணும்னு கட்சி தீர்மானிச்சாங்க. ஒரு தொகுதியை தவிர எல்லா தொகுதியிலுமே வந்து விஜய்க்கு வந்து பேரணிக்கு பிந்தைய கணிப்புகள் வந்து எல்லா தொகுதியிலும் விஜய் 20% கூடுதலான வாக்குகள். அப்ப 20% கூடுதலான வாக்குகள் போதே ஏறக்குறைய யாரு வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறதுக்கான இடத்துல வந்து விஜய் வந்து வந்துருவார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஒரு 7 மாதங்கள்ல நம்ம இன்னும் சந்திக்க இருக்கிறோம். இப்பொழுது வந்து அந்த தேர்தலுக்கான அந்த போல்ஸ் எல்லாம் ப்ரீ போல்லாம் இப்பயே ஓரளவுக்கு பேசிட்டு வராங்க. அந்த கருத்து கணிப்புகள் அப்படிங்கிறது இந்த கட்சிகளுக்கு சார்பாக இருக்குமோ அதை ஏற்றுப்பாங்க, இல்லை இது வந்து கருத்து கணிப்பு இல்லை கருத்து திணிப்புகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இந்த கருத்து கணிப்புகளை பற்றி முதற்கட்டமாக உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, எப்பவுமே நம்ம எக்ஸிட் போல் தான் பேசுவோம். ஓட்டு முடிஞ்ச பிறகு என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு. ரெண்டாவது ஒரு ஆன்டி இன்கம்பன்சி கவர்மெண்ட் இருந்துச்சுன்னா வந்து இவங்களுக்கு நடக்கும், இவங்களுக்கு நடக்காது, ஏன்னா இவங்க மேல வந்து எதிர்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தொகுதி வாரியா நீங்க எடுத்து பார்க்கும். மொத்த அலையா திமுகன்ற ஒரு மொத்த அலையா எடுத்து பார்க்கும், இல்ல அதிமுகன்ற மொத்த கவர்னன்ஸ் எப்படி நடந்திருக்கு அந்த 5 வருஷத்துல இருந்து எடுத்து பார்த்தா தான் இவங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இல்ல மக்களுக்கு வந்து ஒரு எதிர்ப்பு இருக்கு இந்த அரசு மேல, அதை வச்சுதான் வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் தான் இது.
ம்.
100% நீங்க வந்து இந்த போல் இதை வந்து நீங்க வந்து சொல்லிட முடியாது. மோர் ஆர்லெஸ் ஒரு 20% கூடலாம் குறையலாம். அந்த 20%லயே வந்து மாற்றங்கள் வந்து நிகழும். 20%ன்றது வின்னிங் சான்ஸுக்கான இது. நம்ம அப்படிதான் வந்து இதை சொல்ல முடியும்.
முதல்ல நமக்கு வந்து திருச்சி மாவட்டம். இந்த திருச்சி அப்படின்னாலே திமுக பொறுத்தவரைக்கும் kn Nehru, இந்த kn நேருடைய கோட்டை அப்படின்றது இப்போ ரீசெண்டாக தமிழக வெற்றி கழகத்துடைய அந்த பேரணி பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கிறதுனால திருச்சி மாவட்டத்திலேருந்து தொடங்குவோம். இப்போ திருச்சி மாவட்டம்ங்கிறது என்னென்ன தொகுதிகளை உள்ளடக்கியது, இப்போ அந்த களம்ங்கிறது யார் இருக்கிற அந்த தொகுதிகளில்?
திருச்சி மொத்தமே ஸ்வீப் வந்து டிஎம்கே அடிச்சிட்டாங்க.
ம்.
மொத்தம் 9 தொகுதிகள் இருக்கு. திருச்சி மேற்கு, திருச்சி கிழக்கு, ஸ்ரீரங்கம், திருவெறும்பூர், லால்குடி, மணச்சாநல்லூர், முசிறி, துறையூர், மணப்பாறைன்னு சொல்லிட்டு 9 தொகுதி இருக்கு. 9 தொகுதி, ஒரு தனி தொகுதி உட்பட 9 தொகுதி.
ம்.
9 தொகுதியிலுமே வந்து திமுக தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. 2011 அதிமுக ஸ்வீப் பண்ணாங்க.
ஓ.
ஜெயலலிதா வரும்போது 2011 மொத்த திருச்சி மாவட்டத்தையுமே வந்து ஸ்வீப் அடிச்சாங்க. இப்ப டிஎம்கே வந்து மொத்த திருச்சி மாவட்டத்தையும் கையில் வச்சாங்க. 2 அமைச்சர்கள் இருக்காங்க இப்ப அங்க.
ஆமா,
கே நேரு, அன்பில் மகேஷ் தவிர 2 அமைச்சர்கள் இருக்கிறதுனால திருச்சி மாவட்டம் வந்து எப்பவுமே திமுகவே எப்பவுமே சொல்லுவாங்க, திருச்சியில மாநாடு நடந்தா திருப்புமுனை மாநாடு அப்படின்னு நடத்துவாங்க. எப்பவுமே திருச்சியில இருந்தா அவங்க வந்து கூட்டத்தையே வந்து தொடங்குவாங்க. திருச்சி அவங்களுக்கு பிடித்தமான நகரம், வலுவா இருக்காங்க திருச்சியில வந்து திமுக.
2016ல அங்க உடைய நிலைமை என்ன?
2016லயுமே வந்து 7 இடத்துல வந்து இவங்க ஜெயிக்கிறாங்க, திமுக ஜெயிக்குது.
ம்.
2 இடத்துல வந்து அதிமுக வந்து ஜெயிக்கிறாங்க. அங்கே இருந்து தான் வந்து ஏன்னா 2011ல ஸ்ரீரங்கத்துல வந்து ஜெயலலிதா நின்ன பிறகு திருச்சிங்கிறது ரொம்ப வந்து இம்பார்ட்டன்டான ஒரு மாவட்டமா வந்து மாறிடுது. 2014 2 தொகுதிகள் வந்து திமுகவும், மீதி 7 தொகுதிகள் வந்து அதிமுக. இது 2 தொகுதிகள் அதிமுக, 7 தொகுதிகள் திமுக வருது. இந்த எலெக்ஷன்ல மொத்தமா வந்து திமுக கிட்ட தான் வந்து 9 தொகுதியுமே வந்து இருக்கு.
இருக்கு. சரி, இப்போ முதல்ல திருச்சி தொகுதி. இப்போ திருச்சி தொகுதினா கே நேரு. இப்போ 2016ல அவருடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருந்திருக்குது, 21ல எந்த அளவுக்கு இருந்துச்சு, இப்போ 26ல யாருக்கு வாய்ப்பாக இருக்கும்?
இல்ல, 2016ல பாத்தீங்கன்னா அவர் அமைச்சர் கிடையாது, வெறும் சட்டமன்ற உறுப்பினர் தான். ரெண்டாவது அவங்களோட வாக்கு வங்கின்றது வந்து சாதிய சார்ந்த வாக்கு வங்கியா வந்து இருக்கு. திருச்சியோட சமூகம் சார்ந்த வாக்கு வங்கியா, நேருவோட சமூகம் சார்ந்த வாக்கு வங்கியா தான் வந்து அவரோட இது வச்சிருக்காரு.
ம்.
ரெண்டாவது குடும்ப அவர் வந்து பாதியில இருந்து பாத்தீங்கன்னா ஒரு வலுவான ஒரு அமைச்சராகவே வந்து எப்பவுமே வந்திருக்காரு. ஒரு ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி. நீங்க திருச்சின்னு சொல்லும் போது kn nehru தவிர்த்துட்டு நீங்க வந்து வேற ஒருத்தவங்களை வந்து சொல்ல முடியாத அளவு ஒரு ஸ்ட்ராங் பர்சனாலிட்டியா இருக்காரு.
ம்.
குடும்ப பின்னணியும் இருக்கு அவருக்கு, பண ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் வந்து வலுவா இருக்காரு. கடந்த தேர்தலில் 2016 2020 தொடர்ச்சியா 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. இந்த முறையும் அவருக்கு தான் அங்க வந்து கொடுப்பாங்க. சான்சஸ் ஆர் அதிகம்.
ம்.
திருச்சியில வந்து நேருக்கான வாய்ப்புகள் வந்து இப்ப ரொம்ப பிரகாசமா தான் இருக்கு. ஆனாலும் கூட தாவைக்காவால ஏதாவது ஒரு சிறு பாதிப்போ இல்லைன்னா ஒரு சிறு சலனமோ ஒரு இழுபறி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் வந்து அதிகம் இருக்கு.
கே நேருக்கே.
நேருக்கே என்ன ஒரு 20% வாக்குகள் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும் இல்லைங்களா? யார்கிட்ட இருந்து எடுக்கிறாங்கன்றதான விஷயம்.
ம்.
கடந்த முறை 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வந்து ஜெயிக்கிறாரு.
ம்.
வாக்கு சதவீதம் குறையலாம். இதே 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிப்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா திமுகக்கு இப்ப இருக்க பிரச்சனை என்னன்னா, ஸ்டாலின் மேல நேரடியாக யாருக்குமே வந்து விருப்போ இதுவோ கிடையாது. உதயநிதி மேல நேரடியா விருப்போ ஒரு எதிர்ப்பு மனப்பான்மையோ கிடையாது. ஆனா அந்தந்த ஊர்ல இருக்க சிற்றரசர்கள் மேல வந்து எல்லா மக்களுக்குமே இருக்கு.
ம்.
அவங்க தனி ஒரு ஆவர்த்தனம் பண்ணிட்டு இருக்காங்க அந்தந்த மாவட்டங்கள்ல.
ம்.
இன்னைக்கு கட்சிக்குள்ள இருக்கவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து அங்க இருக்க பகுதி மக்களா இருக்கட்டும், அங்க இருக்கிற மாவட்ட தலைவர்கள் என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான் அந்த மாவட்டத்தையே வந்து தீர்மானிக்கக்கூடிய விஷயமா இருக்கு.
ம்.
அப்ப அந்த எதிர்ப்பு இருக்கும் இல்லையா மக்கள் கிட்ட.
ம்.
ஏதோ ஒரு சின்ன விஷயம், ஒரு தனிநபருக்கு பாதிக்கிற விஷயம் அந்த கட்சியை வந்து பாதிக்கும். அப்ப இவங்க பண்ற தவறால வந்து கட்சியை பாதிக்கும் தானே.
சரி. திருச்சியில வேற எந்தெந்த தொகுதிகள்ல இப்போதைக்கு வந்து திமுகவுக்கு போன வாட்டி கிடைச்ச 9ம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? அதுல ஏதாவது மாற்றங்கள் நிகழ்வதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, ஸ்ரீரங்கத்துல வந்து ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்குமான வாய்ப்புகள் வந்து அதிகம் இருக்கு. ஏன்னா வந்து அங்க ஸ்ரீரங்கம் தொகுதி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேங்க. ஏறக்குறைய ஹிந்து மனப்பான்மை உள்ள மக்கள் வந்து அதிகம் இருக்கு தொகுதி. அப்ப பிஜேபி இந்த ஸ்ரீரங்கத்துல வந்து சேர்ந்தாங்க அப்படின்னா நிச்சயம் வந்து ஸ்ரீரங்கத்துல ஏடிஎம்கே வெல்வதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் இருக்கு.
ம்.
ரெண்டாவது இன்னொரு தொகுதியும் வந்து இழுபறியா மாறத்துக்கான வாய்ப்புகள் என்னன்னா மணச்சாநல்லூர் தொகுதி கதிரவன் தனலட்சுமி அந்த கிட்னி திருட்டு வழக்கு இருக்கு இல்லைங்களா? கிட்னி திருட்டு வழக்கில் அவங்களோட மகன் தான் இப்ப வந்து மணச்சாநல்லூர் எம்எல்ஏ கதிரவன். அப்ப அந்த கிட்னி திருட்டு ஊழலுமே வந்து ஒரு பெரிய இம்பாக்டை வந்து மக்களிடத்துல வந்து ஏற்படுத்தியிருக்கு. அங்கேயுமே வந்து ஒரு இழுபறி வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு.
இப்போ அதிமுகல ஒரு செல்வாக்கான தலைவர்கள் அப்படின்னு திருச்சியில யாரும் இல்லையா?
வெல்லமண்டி அவர் இருக்காரு.
ம்.
அவரை தவிர்த்து தான் அதுதான் பிரச்சனை. இப்ப அதிமுக பிரச்சனை என்னன்னா ஒன் மேன் ஆர்மியாவே அவங்க இருந்து பழகிட்டாங்க. அங்க தனிநபருக்கு செல்வாக்குங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா இறந்த பிறகு தான் நம்மளுக்கு நிறைய பேரை வந்து தெரிய வரும்.
ம்.
இல்ல ஒரு மினிஸ்டர் ஆன பிறகு தான் வந்து அந்த பேரே வந்து நம்மளுக்கு வந்து தெரிய வரும்.
ம். ம்.
தனிநபர் செல்வாக்குங்கிறது வந்து அதிமுக வந்து அவங்க பழக்கப்படல. ஏன்னா ஒரு 2016 எலெக்ஷனுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அமைச்சர்களோட பேரு எந்த அளவுல போடணும், மாவட்ட செயலாளர்களோட பேரு பேனர்ல எந்த அளவுல வரணும்னு கட்சி தீர்மானிச்சாங்க. என் சொந்த செலவுல நான் பேனர் போட்டா கூட என் போட்டோவோ இல்ல என்னோட பேர் போட்டோவே வரக்கூடாது, பேர் மட்டும் தான் வரணும், பேரும் எந்த அளவுல இருக்கணும்னு சொல்லிட்டு கட்சி தீர்மானிச்சாங்க. அப்போ டிஎம்கேல இருந்த சுதந்திரம் வந்து அதிமுக இல்லாத காரணத்தினால அங்க வந்து ஒரு தனிப்பெரும் தலைவராகவோ இல்ல அங்க வந்து பெரிய ஒரு பர்சனாலிட்டியாவோ வந்து யாருமே இல்லாதது வந்து ஒரு டிராபேக் தான் ஏடிஎம்கேக்கு.
இப்ப திருச்சியை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையினர் ஒரு கணிசமா இருக்கிறவங்க, சமூகமா பார்த்தா அங்க என்னென்ன சமூகங்கள்லாம் தீர்மானிக்கிற அளவுக்கு இருக்காங்க?
ரெட்டியார் அதிகம் இருக்காங்க, உடையார் சமூகம் வந்து கொஞ்சம் கூட இருக்காங்க, வன்னியர் சமூகமும் கலந்து இருக்காங்க.
ம்.
ஷெட்யூல்டு காஸ்ட் துறையூர் பகுதியில் உங்களுக்கு ஷெட்யூல்டு காஸ்ட் வந்து அதிகமா இருக்காங்க. ஒரு கலந்துபட்ட ஒரு இதுவாக தான். ஏன்னா அது வந்து ஏறக்குறைய வந்து அடுத்த காஸ்மோபாலிட்டனா மாறதுக்கான எல்லா தகுதியும் வந்து திருச்சி வந்து அடைஞ்சிட்டே வருது. திருச்சியை சுத்தி தொழில் நகரங்கள் உருவாகுது, திருச்சியை சுத்தி வந்து கல்லூரிகள் வந்து நிறைய இருக்கு. திருச்சி வந்து மையப்பகுதியா இருக்குன்றதுனால மைக்ரேஷன் நிறைய நடந்திருக்கு திருச்சியில. யாரும் திருச்சியில இருந்து சென்னைக்கு வந்தவங்களோ இல்ல பக்கத்துல இல்ல கரூர்ல இருந்தோ நாமக்கல்ல இருந்தோ இந்த சைடு திண்டுக்கல்ல இருந்தோ அங்கிருந்து குடியேறினவங்க எல்லாம் வந்து அங்க அதிகமா இருக்கும். ஸோ ஒரு கலந்துக்கட்ட ஒரு சமூகமா தான் வந்து இந்த சைடு நம்ம தென் தமிழகமோ இல்ல கொங்கு மண்டலத்துல எடுத்துக்கிற மாதிரி திருச்சி வந்து நம்ம வந்து கணக்கீடு பண்ண முடியாது. ஒரு இன்டாக்டான ஒரு சமூகம் இங்கதான் இவ்வளவு ஓட்டு கிடைக்கும்ன்றது கிடையாது திருச்சியில.
திருச்சியை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு 9ல 2 இடங்கள் தான் இழுபறியா இருக்கும்னு சொல்ல வரீங்களா?
2 இடங்கள் நிச்சயமா வந்து இழுபறி கிடையாது. 2 இடங்கள் இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மீதி இருக்க ஏன்னா இந்த தேர்தல் வந்து மற்ற எல்லா தேர்தலோட வித்தியாசமான ஒரு தேர்தலா இருக்கும்.
ம்.
4 முனை போட்டியா வந்து இந்த தேர்தல் இருக்கு. சீமான ஒரு பங்குக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு வாக்கு பிரிச்சாலும் இந்த தடவை வந்து விஜய் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார்ன்றது எல்லாருமே வந்து எதிர்பார்க்கிற ஒரு விஷயமா இருக்கு.
ம்.
ஒருவேளை இந்த ஓட்டுக்கள் கடந்த முறை போட்ட ஓட்டுகள் 1 லட்சம் வித்தியாசத்துல வந்து KN Nehru ஜெயிக்கிறாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த முறை விஜய் அதுல இருந்து ஒரு 20% அங்க இருந்து எடுக்கிறாரோ இல்ல ஏடிஎம்கேல இருந்து ஒரு 20% எடுக்கிறாரோ, எங்க இருந்து எடுத்தாலுமே கூட அது ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி எதிர்கட்சியா இருந்தாலும் சரி வெற்றி வாய்ப்பை வந்து நிச்சயம் இவங்க தான் ஜெயிப்பாங்கன்றது அந்த தீர்மானத்துக்கு நம்ம போக முடியாது. ஒரு இழுபறியிலே தான் எல்லா தொகுதிகளுமே வந்து உங்களுக்கு வந்து அந்த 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 இம்பாக்ட் வந்து ஏற்படுத்தும் உங்களுக்கு.
ம். இப்போ விஜய்க்கு வந்து திருச்சியை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த தொகுதிகளை எவ்வளோ எவ்வளோ பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு? இப்போ அந்த பேரணிக்கு முந்தைய கணிப்புகளா இல்லை பேரணிக்கு பிந்தைய கணிப்புகளா வச்சு சொல்றீங்களா?
பேரணி பிந்திய கணிப்புகள் வந்து விஜய்க்கு எல்லா தொகுதியிலுமே வந்து 20% கூடுதலான வாக்குகள் கிடைக்கும்ன்றதுதான் வந்து பல பல செய்தி நிறுவனங்கள் வந்து கொடுத்திருக்காங்க.
ஒரு தொகுதியை தவிர எல்லா தொகுதியிலுமே வந்து விஜய்க்கு வந்து பேரணிக்கு பிந்தைய கணிப்புகள் வந்து எல்லா தொகுதியிலும் விஜய் 20% கூடுதலான வாக்குகள். அப்ப 20% கூடுதலான வாக்குகள் போதே ஏறக்குறைய யாரு வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறதுக்கான இடத்துல வந்து விஜய் வந்து வந்துருவார்.
ம்.
ரெண்டாவது விஜயே வந்து திருச்சி கிழக்குல வந்து போட்டியிடுறதுக்காக வந்து அவங்களோட செய்தி நிறுவனங்களும் எல்லாரும் வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. திருச்சியில வந்து அவர் வந்து நான் போட்டியிடுவேன் நிச்சயமா,
திருச்சி கிழக்கு, திருச்சி மேற்குல தானே?
திருச்சி மேற்குல போட்டியிடுவேன்,
இல்ல, திருச்சி மேற்கு வந்து கே நேரு போட்டியிடுறது.
KN Nehru.
Trichy கிழக்குல அவர் சொல்றாங்க.
ஆமா, திருச்சி கிழக்கு ஏன்னா வந்து டெவலப்பிங் இதுவா இருக்காங்க. அடுத்து வந்து ஒரு வளர்ந்து வரும் ஒரு ஸ்டேட்டா இருக்கு தமிழ்நாட்டிலே வந்து வளர்ந்து வரும்.
ம்.
ஏன்னா 5-6 மாவட்டங்கள் தான் உங்களுக்கு வந்து மாநகரங்கள்லாம் இருக்கு, பெரும் மாநகரங்கள்லாம் வந்து இருக்கு. சேலம், திருச்சி, சென்னை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி ஒரு 5-6 மாநகரங்கள் தான் இருக்கு. அதுல திருச்சியை வந்து அவர் வந்து தேர்ந்தெடுத்தா ஏன்னா மையமா இருக்கும் திருச்சி, எல்லா மாவட்டங்களுக்கும் மையமா இருக்கிறதுனால திருச்சியை தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து அதிகம் இருக்கு.
ம். இப்போ செய்தி நிறுவனங்களை பொறுத்தவரை கருத்து கணிப்புகளை எவ்வளோ திருச்சியை பொறுத்தவரையும் எந்த அளவுக்கு பர்சன்டேஜஸ் சொல்றாங்க?
இல்ல லாஸ்டா நீங்க வந்து சாணக்கியா வெளியிட்ட இதுவே கூட பாத்தீங்கன்னா விஜய் வந்து 19% வாக்குகள் வாங்குவாருன்றாங்க.
ம்.
மத்த சில தனியார் நபர்கள் நடத்திய செய்தி நிறுவனங்கள் 40% வரைக்கும் விஜய் போவாருங்கிறாங்க. அப்ப 40% வந்து ஜெயிக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி இல்ல வந்து ஒரு இழுபறியான ஒரு நிலைக்கு கொண்டு போற ப்ராபபிலிட்டி.
ம். ம்.
இன்னும் காலங்கள் இருக்கு. நம்ம ஒரு 8 மாசம், நம்ம 6 மாசத்துக்கு முன்னாடி பேசினப்ப டிஎம்கே கவர்மெண்ட் மேல எந்த ஒரு ஆன்டி இன்கம்பன்சியும் கிடையாது, ஒரு சின்ன வந்து இது கிடையாது, ப்ராம்ப்டா வந்து அடிப்பாங்கன்றாங்க. இன்னைக்கு அதுல ஒரு ஷேக் நடந்திருக்குல்ல, ஒரு பெரிய ஒரு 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 சலனம் ஏற்பட்டிருக்கு.
ம்.
தவிர்க்க முடியாம வந்து இன்னைக்கு உதயநிதியே வந்து ஒருத்தர் மஞ்சள் கலர் பஸ்ல போறாரு, ஒருத்தர் பச்சை கலர் பஸ்ல போறாரு, ஆனா பிங்க் பஸ் தான் ஜெயிக்கணும் போது விஜய் மென்ஷன் பண்றாங்களா அவங்க புறந்தல்ல.
ம். ம்.
ஏன்னா இது வரைக்கும் எந்த கூட்டத்திலேயே வந்து சீமானை வந்து அவங்க மையப்படுத்தி பேசுனதே கிடையாது, ஒரு கணக்கா கூட வந்து அவங்க எடுத்துக்கிட்டது கிடையாது.
ம்.
இல்ல ஏடிஎம்கே சீமான் வந்து ஒரு பெருசா வந்து எடுத்து கிடையாது.
ம்.
ஆனா இன்னைக்கு 2 கட்சிகளும் வந்து பேசுறாங்களே, சீமான் உட்பட 3 கட்சிகளும் பேசுறாங்களே விஜய, அப்போ ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்திட்டு இருக்காருன்னு தான் பாக்குறேன்.
ம். சரி, சீமான் அவருடைய ரோல் திருச்சியை பொறுத்தவரையும் எப்படி இருக்கும்?
இல்லைங்க, இது வரைக்கும் 4% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. கடந்த தேர்தலில் 1 லட்சம் வாக்கு வாங்கியிருக்காரு திருச்சியில மொத்தமா, அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் 1 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காரு.
திருச்சியில். ம்.
அது ஏறக்குறைய வந்து 5ல இருந்து 6% வாக்குகள் திருச்சியில வந்து வாங்கியிருக்காரு. அந்த வாக்குகளும் ஆன்டி இன்கம்பன்சி வாக்குகள். நான் ப்ராம்ப்டா வந்து நாம் தமிழர்களுக்குன்னு போட்ட வாக்குகள் வந்து கிடையாது. யாரோ ஒரு மாற்றத்துக்கு கொடுக்குற வாக்குல வந்து சீமானுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப அதுவும் வந்து பறிக்கிறதுக்கான இடத்துல வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து இயங்கிட்டு இருக்கு.
திருச்சியுடைய பகுதியினுடைய அந்த கள நிலவரங்களை பற்றி சொல்லியிருக்கீங்க. மீண்டும் மற்றொரு பகுதிகளை தூக்கி சந்திப்போம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களை கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.